அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த மாதத்தில் தான் அசிஸ்டன்ட் இன்ஜினியர், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் வரப்போகிறதா? ஸோ இந்த tneb exam notification எப்போ வரும், யார் நடத்த போறாங்க, சிலபஸ் என்ன, ஸோ இந்த மாதிரி அறிவிப்பு எப்போ வரப்போகிறது, இந்த மாதிரி எல்லா விதமான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸாக வித் ப்ரூஃபோட தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். சரிங்களா? ப்ரூஃபோட தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஸோ மறக்காம என்ன பண்ணுங்க, நம்மளோட சேனலை பார்த்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிறோம். நீங்க என்ன பண்ணணும், நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க தயவு செய்து. ஸோ ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து அதாவது நம்ம வந்து சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி நிறைய பேர் வந்து நெகட்டிவ். ஆனா அந்த இதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. நம்ம ஏன்னா அவங்க ஒரு ஆளுக்காண்டி நம்ம வந்து கண்டிப்பா வீடியோஸ் போட கிடையாது. நிறைய பேர் வந்து சும்மா வியூஸ்க்காக போடுறாங்க, அதுக்காக போடுறாங்க. உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் விஷயத்த சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் எப்போ வரும் எப்போ வரும்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதை நம்ம உங்ககிட்ட கரெக்டாக சொல்லணும் இல்லையா? அந்த ஒரு ரீசனுக்காக தான். ஸோ இந்த இதுக்கு ப்ரூஃபோட தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதோட சிலபஸ் கொடுத்துருக்காங்க, எப்போ வரப்போறது தேதி தெரியும், எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால வீடியோவை ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் மறக்காம பாருங்க. சிலபஸ் என்ன, அதுக்கு உண்டான மெட்டீரியல் என்ன, எல்லா விதமான தகவலும் நம்ம உங்ககிட்ட சொல்ல போறோம். ஸோ அதுக்காக நம்ம சேனலுக்கு யாரும் புதுசா இருந்தீங்கன்னா தயவு செய்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். So T N E B exam most of the நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தது. ஏன் அப்படின்னா இந்த எக்ஸாம் tneb நடத்துறாங்களா டிஎன்பிஎஸ்சி நடத்துறாங்களா இந்த மாதிரி தாட்ஸ் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு நம்ம ஆல்ரெடி பதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஓ இஷ்யூ பண்ணி என்ன பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் பணியிடங்கள் டிஎன்இபியில காலியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் சேனல்ல நம்ம பார்த்துருப்போம். நியூஸ் சேனல்ல நம்ம பார்த்துருப்போம். அதுக்குண்டான வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஜிஓ வந்து இன்னும் எங்களுக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி தான் வந்து டிஎன்இபியை நடத்துறதுக்கு உண்டானி போன ஏஇலே என்ன பண்ணிட்டாங்க, ஷார்ட்ஃபால் வேகன்சி ஷார்ட்ஃபால் வேகன்சிஸ்ன்னு கொஞ்சம் இபில இருந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்டிங்கை போட்டு எடுத்திருக்காங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும், போன நோட்டிபிகேஷனே வந்துருச்சு. அது அதே மாதிரி பாத்தீங்கன்னா மொத்தமா பத்தாயிரத்தி அறுநூறு வேகன்சியை வந்து எடுக்க போறோம் அப்படின்னு இபில இருந்து ஆல்ரெடி விட்டுருந்தாங்க. Technical assistant, assistant engineer mechanical, assistant engineer civil. So இதெல்லாம் எப்ப வரும்? இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகுதுங்க உங்களுக்கு நோட்டிபிகேஷன். என்ன சொல்றீங்க, கொஞ்ச நாள்ல வரப்போதா, எப்படி சொல்றீங்க அப்படின்ற கேள்வி கேட்பீங்க. ஸோ அதுக்கு நான் சொல்றேன் பாருங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியில சிலபஸ் தெரியும்ல, டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் எல்லாருக்குமே தெரியும். டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் எல்லாருக்குமே நீங்க என்ன பண்ணிருக்கலாம் தெரியும். ஸோ அந்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல நீங்க பாத்தீங்கனாலே உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருங்க.
டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல நீங்க நல்லா பார்த்துருந்தீங்கன்னா, நிறைய பேர் அனலைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க, கண்டிப்பா அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த ஒரு உங்களுக்கு தெரியாத விஷயத்தை தான் நம்ம சொல்றதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறது. ஸோ இது வந்து உங்களோட நல்லதுக்கும் சேர்த்து தான், அப்கமிங்ல வர்றதுக்கு நீங்க நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்கு தான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை பாருங்க, combine technical service degree level post, non interview post. So இந்த போஸ்ட்ல தான் நமக்கு என்ன வரப்போகுது, ஏஇ, அதாவது டிஎன்இபியோட ஏஇ நோட்டிஃபிகேஷனும் இதுல தான் நமக்கு வரப்போகுது. ஏன்னா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஃபர்ஸ்டே டிஎன்இபியும் டிஎன்பிஎஸ்சியும் சேர்த்து தான் நாம கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ அதுக்குண்டான போஸ்டிங் யார் தான் எடுக்க போறாங்க, டிஎன்பிஎஸ்சி தான் எடுக்க போறாங்கன்றத ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த கம்பைன்ட் இந்த combined technical service examination degree post graduate degree level non interview post, non interview போஸ்ட்ன்றப்ப அது எப்போ வரும் அப்படின்றத ஆல்ரெடி நமக்கு ஆனுவல் பிளான்ல சொல்லிட்டாங்க. ஸோ நமக்கு எப்போ வரும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். எப்போ வரும் இங்க பாருங்க, combined technical service examination degree level post அறுநூத்தி அஞ்சு வேகன்சி வரப்போகுது இருபத்தாறாம் தேதி. இன்னும் உங்களுக்கு இன்னும் சிறிது நாட்கள், அதாவது நாளைக்கு இல்லாட்டி இன்னைக்கு நைட்டே உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இந்த இதுல உங்களுக்கு என்னென்ன வேகன்சி வரப்போகுது, அசிஸ்டன்ட் இன்ஜினியரா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்னா எதுல வரும் அப்படின்றத டீட்டெயிலா சொல்ல போறேன். சிலபஸும் உங்களுக்கு சொல்ல போறேன், சரியா? ஸோ மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. ம் ஸோ இங்க பாருங்க, கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே காமனா இருக்கிறது என்னன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் ஜென்ரல் ஸ்டடிஸும். ஸோ இதுக்குண்டான சிலபஸ் ஆல்ரெடி நம்ம டெலிகிராம் குரூப்ல எல்லாத்துக்குமே அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம டெலிகிராம் குரூப்ல ஜாயின் ஆகாத ஆயிக்கோங்க. இல்ல இந்த சிலபஸோட லிங்க் எனக்கு கொடுங்க அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு வச்சிருக்கேன். ஓவராலா எல்லாமே இருக்கும், உங்களுக்கு என்ன தேவையோ பாத்துக்கோங்க. ஸோ இங்க பாருங்க, நல்லா ஜூம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு assistant engineer civil, assistant engineer civil இங்க பாருங்க, Tamil Nadu generation distribution corporation limited, அதாவது டேஜன்கோ, இதான் என்னது இபியோட டிபார்ட்மெண்ட். ஸோ இங்க தான் என்னது சிவில் இன்ஜினியரிங் வேகன்சி எடுக்கிறாங்க. அதே மாதிரி கீழே பாருங்க, assistant engineering electrical, Tamil Nadu generation distribution corporation limited, assistant engineer mechanical. அப்ப சிவில் எடுக்கிறாங்க, எலக்ட்ரிக்கல் எடுக்கிறாங்க, மெக்கானிக்கல் எடுக்கிறாங்க, எல்லாத்துக்குமே என்ன பண்ண போறாங்க, வேகன்சி வரப்போகுதுங்க. உங்களுக்கு இன்னைக்கு இல்லை நாளைக்கு நோட்டிபிகேஷன், அந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் நோட்டிபிகேஷன் வரப்ப அதுவும் சேர்ந்து தான் வரப்போகுது. அதனால தயவு செய்து படிங்க, தயவு செய்து படிங்க. ஸோ அதுக்குண்டான சிலபஸ் இங்க பாத்தீங்கன்னா டைரக்டா இங்க பாருங்க, மெக்கானிக்கல்னா டிகிரி, அதே மாதிரி இந்த சைடு இருக்கு பாருங்க. இந்த சிலபஸ் எல்லாமே நம்ம டெலிகிராம் குரூப்ல அப்டேட் பண்ணியாச்சு, பின் பண்ணிருக்கோம். ஸோ இப்போ சிவில் சிவில் போட்டுக்கிட்டீங்கன்னா இதான் சிலபஸ். சிவில் டிகிரியை பொறுத்த வரைக்கும் இதான் சிலபஸ், எலக்ட்ரிக்கலை பொறுத்த வரைக்கும் இதான் சிலபஸ், மெக்கானிக்கலை பொறுத்த வரைக்கும் இதான் சிலபஸ். ஸோ இதுக்கு எல்லாம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெட்டீரியல் நமக்கு எல்லாத்துக்குமே அவைலபிளா இருக்குங்க, எல்லாத்துக்குமே அவைலபிளா இருக்கு நம்மளோட R L A academy dot com.
R L A academy dot காம்ல போயிட்டீங்கன்னா ஆல்ரெடி டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா அது தேவையில்லை. பட் வாங்கலை, போன தடவை நிறைய பேர் வாங்கலை சார், நான் கடைசி நேரத்தில் வாங்கி படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வாங்காம இருந்தீங்க. அவங்க இப்போ இபியா இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும், ஸோ வரப்போகிற வேகன்சியாக தயவுசெய்து வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி ஃபார் காமன், அதே மாதிரி ஜிஎஸ் மேக்ஸுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அப்டேட் ஆயிரும். மெக்கானிக்கல் இருக்கு. இந்த டிப்ளமோ வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்க்கு யூஸ் ஆகும். அதோட சிலபஸ் வச்சு நான் சொல்றேன். டிகிரி வந்து உங்களுக்கு இதுக்கு யூஸ் ஆகும். சரியா? ஓகேவா? இன்ஜினியரிங் ஏஇக்கு டிகிரி வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ரெண்டுத்துக்குமே காமனான சிலபஸ் தான். எலக்ட்ரிக்கல் அதே மாதிரி டிப்ளமோ ஸ்டாண்டர்டே இருக்கு, அது உங்களுக்கு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு யூஸ் ஆகும். சரியா? ஸோ அதை நீங்க பாத்துக்கோங்க. ஸோ அப்போ ஏஇ சிலபஸ் நம்ம சொல்லியாச்சு. ஸோ எப்படி வரப்போகுது அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்லியாச்சு. சரியா? இப்போ அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம டேஜ் அண்ட் கோல இப்போ பார்த்தாச்சு. இப்போ டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் எந்த நோட்டிஃபிகேஷன்ல வரும் அப்படிதான் எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்க. So technical assistant technical assistant பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல் இதுலயே வந்து மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ்னு ஒரு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் வருது. அது போக பாத்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க, combine technical service examination diploma non interview. So இதுல பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஜேஎஸ் எல்லாம் ஒன்று தான். ஸோ இதுல பாத்தீங்கன்னா கீழே இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர். இதுக்கும் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் இதுல தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் வேகன்சி கேஸ் ப்ராப்ளத்தினால எப்போ விடுறாங்கன்றது தெரியல, பட் இதுல தான் வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இபில இருந்து technical assistant Tamil Nadu generation distribution corporation limited, electrical engineering, electronics, instrumentation engineering, computer engineering, information technology, இது ஃபுல்லாவே டிஎன்இபில வரக்கூடியது. இது ஃபுல்லாவே எதுல வரக்கூடியது? டிஎன்இபில வரக்கூடிய நோட்டிபிகேஷன். சரியா? சரி, ஓகே. இப்போ வந்து மெக்கானிக்கல் இதுக்கெல்லாம் வந்து இபில வராதா? இபில வராது. பட் ஃபாரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ரெண்டுமே கேட்டுக்காங்க. Technical assistant air conditioning, technical assistant gas plant, mechanical engineering. So இதுக்கு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ தான் எலிஜிபிள். இதுக்கு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ தான் எலிஜிபிள். ஸோ இதோட சிலபஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, எலக்ட்ரிக்கல் இந்த சிலபஸை பேஸ் பண்ணியிருக்கு, மெக்கானிக்கல் இந்த சிலபஸை பேஸ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த டெக்னிக்கல், அதாவது டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் சிலபஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இபிஆர் இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும், டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் சிலபஸ்க்கு மெக்கானிக்கலுக்கு இருக்கு, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்க்கு இருக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் இதுக்கெல்லாம் ரெடி பண்ணிடுவோம், அது உங்களுக்கு அப்கமிங்ல வந்துடும். ஸோ இதுதாங்க. அப்போ உங்களுக்கு இப்போ வந்து இந்த combine technical service exam diploma standard எப்போ வரும் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி முப்பது வேகன்சி, அது ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது இன்னைக்கு நைட்டு இல்லை நாளைக்கு இருபத்தாறாம் தேதி இதை விட்டுட்டாங்க அப்படின்னா இந்த பதிமூணாம் தேதி உங்களுக்கு இதுவும் கன்ஃபார்மா விட்டுருவாங்க. எக்ஸாம் அக்டோபர் மாசம், இதுக்கு வந்து நவம்பர் மாசம், சரிங்களா? ஸோ அதனால உங்களுக்கு ப்ரூஃபோடையே எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். தயவு செய்து இது வந்து வியூஸ்க்காக போடுறது அதுக்காக கிடையாது. நம்ம சேனலை எல்லாருமே நம்பி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ட்ரஸ்டடா இருக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் நம்ம எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஆனா இவ்வளவு டீட்டெயில்ஸா யாருக்கும் தெரியாது. இதுலதான் இருக்கு, ஆனா இவ்வளவு டீட்டெயில்ஸா தெரியாது. ஸோ அதனாலதான் நம்ம கொடுத்துருக்கோம். தயவு செய்து என்ன பண்ணுங்க, இப்ப இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்மளோட வெப்சைட் லிங்க் கீழே இருக்கு. இந்த புக்ஸ் எல்லாம் அதுல அவைலபிளா இருக்கு. பிடிஎஃப் புக் தாங்க. வேணுங்கிறவங்க இப்ப இருந்தே டவுன்லோட் பண்ணி தயவு செய்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வருடத்தை விட்டீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லா வேகன்சியும் என்ன பண்ண போறாங்க, எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு கொடுக்க போறாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க சார் இதே மாதிரி போடுங்க அப்படின்னு சொன்னா மட்டும்தான் இனிமேல் போட போறோம். இல்லாட்டி என்ன பண்ணலாம், இல்ல சார் எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, நீங்க இனிமேல் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னா கிளாஸஸும் உங்களுக்கு அப்கமிங்ல வரப்போகுது. நான் உங்களுக்கு அடுத்த வாரம் திங்கக்கிழமையில இருந்து மேக்ஸிமம் கிளாஸஸ் ஏ ஏஇ ஸோ இதுக்கு எல்லாமே கிளாஸஸ் வரப்போகுது. கண்டிப்பா என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை யாரும் சப்போர்ட் பண்ணாம இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறதுக்காக தான். ஸோ தயவு செய்து படிங்க படிங்க படிங்க, வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஸோ இது வந்து வியூஸ்க்காக போடுற வீடியோ கிடையாதுங்க. உங்களுக்கு ஒரு நல்லதை தெரிவிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அனலைஸ் பண்ணாமலே விட்டுருவோம். நீங்க அனலைஸ் பண்ணல தானே நம்ம அனலைஸ் பண்ணி சொல்றோம். ஸோ அதுக்காண்டி நீங்க என்ன பண்ணுங்க, தயவு செய்து படிங்க. இப்ப இருந்தே இந்த மாசத்துல ஒரு நோட்டிஃபிகேஷன், அடுத்த மாதம் ஒரு நோட்டிஃபிகேஷன். ஸோ தயவு செய்து படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. All the best. இந்த வருடம் எல்லாருமே ஒரு வேலையை வாங்கணும் அப்படின்றத நம்பி படிப்போம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.